இந்த வீடியோவில் அஞ்சு விதமாக எப்படி பூ கட்டுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு டைப் என்ன அப்படின்னா தோசை கரண்டி வச்சு எப்படி பூ கட்டலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நார்மலாக நம்ம கையில் வந்து எப்படி பூ கட்டுறது. இவ்வளோ நாளாக நம்ம அம்மா பாட்டிலாம் எப்படி கட்டுறாங்களோ அந்த டைப்பில் எப்படி பூ கட்டுறது அப்படிங்கிறது தான் செகண்ட் டைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து நார்மல் புதுசாக பிகினர்ஸ் இல்லைன்னா குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது இது மாதிரி சொம்பு இல்லைன்னா கதவு கொண்டியில் வந்து இது மாதிரி வச்சு எப்படி பூ கட்ட கற்றுக் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தேர்டு டைப்பு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா பூ வந்துட்டு எப்படி சுற்றி சுற்றி கட்டுறது, அதாவது பந்து மாதிரி வர்றது எப்படி கட்டுறது அப்படிங்கிறது தான் செகண்ட் டைப். ஃபோர்த்து டைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டைப் கட்டும்போது நல்லா கோத்த மாதிரியே நல்லா மொத்தமாக இருக்கும். அதாவது ஃப்ரண்ட்டில் ஒரு பூ பேக்கில் ஒரு பூ அப்படிங்கிற மாதிரி வரும். அடுத்து அஞ்சாவதாக நம்ம போக்க போகிறது காலில் இப்படி வந்து கட்டி சொல்லி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. அவங்களுக்கு வந்து பார்க்கும்போது அவங்களுக்குன்னு ஒரு தனியாக இன்ட்ரெஸ்ட் தோணும். அதுதான் அஞ்சாவது டைப்பில் பார்க்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் டைப் வந்து எப்படி நம்ம கரண்டி வச்சு பூ கட்டலாம் அப்படின்னு பார்க்கலாம். என் கரண்டியில் வந்துட்டு இந்த ஹோல் இருக்குங்க இல்லையா, அதில் வந்து நல்லா ஒரு நாட் போட்டுக்கோங்க. இதில் நாட் போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு லேயர் விட்டுக்கோங்க. அதை அப்படியே ரொட்டேட் பண்ணி செகண்ட் ஒரு லேயர் அதே லைனில் விட்டு செகண்ட் ஒரு லேயர் எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு கோ ரெண்டு நூல் விட்டுருக்கோம் இல்லையா, அந்த ரெண்டு நூலுக்கு நடுவில் தான் நம்ம வந்துட்டு பூ வச்சு இன்சர்ட் பண்ணி நம்ம வந்து கட்ட போகிறோம். இப்போ வந்து எவ்வளோ வேணுமோ எக்ஸ்ட்ரா நூல் விட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா நூல் விட்டுட்டு இந்த கரண்டியோட அடிப்பகுதியில் நாட் போட்டுக்கோங்க. அங்கேருந்து தான் நம்ம வந்து பூ கட்டுறதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நல்லா ஒரு நாட்டுக்கு ரெண்டு மூணு நாட் சேர்த்து போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா நாட் போட்டுக்கிட்டேன் இந்த இடத்துல. இது வந்து கரெக்டாக அந்த கார்னரில் வந்து நிற்கும். அடுத்து நம்ம என்ன பண்ணோம்னா அந்த நாட் வந்து நல்லா டைட்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா நாட் போட்டு எடுத்தாச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா கீழே ஒரு லேயர் மேலே ஒரு லேயர் ரெண்டு லேயர் இருக்குங்க இல்லையா, அந்த ரெண்டு லேயரை வந்து செப்பரேட்டாக பிரிச்சுக்கோங்க. செப்பரேட்டாக பிரிச்சுட்டு இந்த லேயருக்கு நடுவில் தான் நம்ம வந்து பூ வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். அதாவது கீழே ஒரு பூ வச்சிட்டோம். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இதே இதில் மேலே ஒரு பூ வைக்க போகிறோம். அவ்வளவுதாங்க. இதை வந்து வச்சுட்டு நூல் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு லேயர் விட்டோம் இல்லையா, அந்த நூல் வந்து தனியாக இருக்கும். அதை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி இழுத்தாலும் சரி, அப்படியே மேலே போட்டு இது மாதிரி உள்ளே வந்து ரெண்டு நூலையும் கவர் பண்ணி இழுத்திங்கன்னா இது மாதிரி நாட் வந்துடும். அவ்வளோதாங்க இந்த மெத்தடு. இதே மாதிரியே எல்லா பூவையுமே கீழ், அதாவது அந்த ரெண்டு லேயருக்கு நடுவில் இங்கே பாருங்கள், நான் வைக்கிற மாதிரி பாருங்கள், ரெண்டு லேயருக்கு நடுவில் கீழே ஒன்று. அடுத்து நல்லா இன்சர்ட் பண்ணிட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா மேலே ஒரு பூ, நீங்கள் கீழே இருக்க அடுத்த நூல் நாட் போடுற நூலை நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். மேலேயே நீங்கள் பு பிடிச்சி இழுத்தாலும் சரி, இல்லை கீழே விட்டு இழுத்தாலும் சரி உங்களுக்கு நல்லாவே வரும். இங்கே பாருங்கள், கீழே ஒரு லேயர் மேலே ஒரு லேயர், அவ்வளோதான். அந்த ரெண்டு லேயர் நூலுக்கு நடுவில் பூ இன்சர்ட் பண்ணி நாட் போடணும். இவ்வளோதாங்க ஃபஸ்ட் மெத்தடு. ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுங்க. அதுவும் இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் மல்லிகைப்பூ ரேட்டெல்லாம் ரொம்பவே குறைய ஆரம்பிச்சிருக்கும். பிள்ளைங்களுக்கும் ஸ்கூல் வந்து லீவ் விட்டாச்சு. அதனால வந்துட்டு வீட்டில் இது மாதிரியான வேலைகள் கொடுக்கும்போது அவங்க இன்ட்ரெஸ்டாக செஞ்சு பார்ப்பாங்க.
இது ரொம்பவே ஈஸியாகவும் சிம்பிளாகவும் இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினராக இருக்கவங்க நீங்கள் கூட இது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். வைக்கிறதுக்கும் நல்லா நெருக்கமாக மொத்தமாக தெரியும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். கையில் கட்டுறதை விட இது மாதிரி கட்டும்போது பூ நல்லா நெருக்க நெருக்கமாக மொத்த மொத்தமாக இருக்கும். இப்போ அந்த கரண்டியோட லேயர் முடிகிற வரைக்கும், இல்லைன்னா நம்ம எவ்வளோ நூல் விட்டுருக்கோமோ அந்த நூல் முடிகிற வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாகவே கட்டி எடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு இந்த கரண்டியில் வந்துட்டு பூ வந்து கட்டி வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு. ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியும் கூட. இதுதான் கடைசி கட்டி முடிக்க போகிறேன். ஏன்னா அந்த எவ்வளோ நூல் விட்டுருக்கனோ அது வரைக்கும் வந்துட்டு கட்டி எடுத்துக்கலாம். கீழே ஒரு லேயர், மேலே ஒரு லேயர், அதே தாங்க எப்போதுமே எந்த பூ நம்ம கட்டினாலுமே இதுதான் ப்ரொசீஜரு. இப்போ கடைசியாக வந்துட்டு எல்லா பூவுமே ஓவராலாக கட்டி முடிச்சாச்சு. நாட் வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. டைட் ரொம்ப டைட்டாக போட்டிங்கன்னா அந்துரும். கொஞ்சம் லூஸாக போட்டுக்கோங்க. பூ விழுந்துடக்கூடாது, அதே மாதிரி பூ கட்டாயும் விழுந்துடக்கூடாது. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வேறு எந்த டைப்லாம் கட்டலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கட் பண்ணி எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த லேயரையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இன்னும் பூ இருந்துச்சு அப்படின்னா இதே மாதிரியே நீங்கள் கட்டி எடுத்து இது இந்த நூல் எக்ஸ்ட்ரா இருக்க நூலில் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது செகண்ட் டைப்பு. நம்ம வந்துட்டு எப்படி நார்மலாக இவ்வளோ நாளாக பூ கட்டிட்டு இருக்கோமோ அதுதான் பார்க்க போகிறோம். இதில் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நூல் விட்டுட்டு அந்த நூலில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு கீழே ஒரு பூ மேலே ஒரு பூ வச்சு நாட் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கட்டுற அந்த இதை மட்டும் ரெண்டு நாட் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், பூவும் கட்டாகாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு மட்டும் ரெண்டு நாட் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம கட்டுறது வந்து ரெண்டு நாட் போடணும்னு அவசியம் இல்லை, ஒவ்வொரு நாட் போட்டுகிட்டே போகலாம். கீழே ஒரு ரொட்டேட் பண்ணி அப்புறம் வந்துட்டு நம்ம எப்படி முடி போடுறேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு லேயர் கையில் நூலை சுற்றி அந்த நூலை வந்துட்டு பூவினுடைய மேல் பகுதியில் விட்டு இழுத்தீங்க அப்படின்னா நாட் விழுந்துரும். திரும்ப நல்லா பாருங்கள், கீழே ஒரு பூ மேலே ஒரு பூ வச்சு அந்த நூலை கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றிட்டு கை வந்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்க நூலில் இப்படி சுற்றி இழுத்தீங்க அப்படின்னா நாட் வந்து விழுந்துரும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்கள் ஃபுல்லாக கட்டிகிட்டே வர வேண்டியதுதான். நல்லா கட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஈஸியாக நீங்கள் வந்து பூ கட்ட ஆரம்பிச்சிடலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பிகினர்ஸ் வந்து எடுத்தோடனே மல்லிகைப்பூவில் ட்ரை பண்ணாமல் கனகாமரம், முல்லைப்பூ, காக்கரட்டான், ஜாதி பூ இது மாதிரியான பூக்களில் நீங்கள் கட்டும்போது உங்களுக்கு ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். ஏன்னா பிகினர்ஸ்க்கு வந்து மல்லிகைப்பூ பிடிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த பூலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பூவினுடைய தண்டு பகுதி நீளமாக இருக்கனால பிடிக்க கொஞ்சம் வாட்டமாக இருக்கும். அடுத்து இப்போ எவ்வளோ தூரம் கட்டியிருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் ஃபாஸ்ட்டாக வேக வேகமாக கட்ட ஆரம்பிச்சாச்சு.
வேகமாக கட்டும்போது உங்களுக்கு லென்த்தும் அதிகமாக கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் பார்க்கும்போது கடையில் நம்ம ஒரு ஐம்பது ரூபா முப்பது ரூபா வாங்கும்போது நமக்கு ரொம்பவே பூவினுடைய லென்த் வந்து கம்மியாக தான் கிடைக்கும். ஆனால் நம்ம கட்டி வைக்கும்போது பூவோட லென்த் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம நெருக்கமாகவும் கட்டுவோம். அவங்க வந்து பார்க்க வாங்கும் போகும்போது நெருக்கமாக தெரியும், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இழுத்துட்டே இருக்கும். இப்போ வந்து அப்படி இருக்காது பாருங்கள். நம்ம கட்டும்போது ரொம்பவே லென்த் வந்து நீளமாகவும் இருக்கும், நல்லா இதாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பூவோட ரேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதை தாங்க திரும்ப திரும்ப சொல்கிறேன், பூவோட ரேட் கம்மி. நீங்கள் கற்றுக்கிறீங்க அப்படின்னா இது சரியான டைமு. இப்போ தான் நீங்கள் கட்டி ட்ரையல் பார்க்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுவும் குழந்தைங்களுக்கு ப பசங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது இது லீவ் டைம் வேறு. வெளியில் வெயிலில் சுற்றாமல் அவங்க வீட்லேயே இருந்து ஏதாவது ஒரு வேலை கற்றுக்கணும் அப்படின்னா இது மாதிரியான வேலைகளை அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கடுப்பாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க கட்டும்போது சீக்கிரம் கட்ட முடியாது, பூவை கையில் பிடிக்க முடியாது. அதனால கொஞ்சம் கஷ்ட டென்ஷன் ஆவாங்க. அதை பற்றி கவலைப்படாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கட்ட சொல்லி கொடுங்க. இந்த அஞ்சு டைப்பில் எது வேணாலும் அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க, அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது ஃபஸ்ட்டு வச்சுருக்கிறது வந்து நம்ம அந்த கரண்டியில் கட்டினது. அடுத்து வச்சிருக்கிறது வந்து நம்ம கையில் கட்டினது. இது வெ ரொம்பவே வேகமாக கட்டியாச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம், இது தேர்ட் டைப்பு. இது வந்து ஒரு சொம்பில் இல்லை ஏதோ ஒரு பாத்திரத்தில் சின்னதாக கொஞ்சம் தண்ணி நிரப்பி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு நகராமல் இருக்கும். இழுத்து பிடிச்சி கட்டுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரியே தான் நம்ம first second type first type கட்டணும் இல்லைங்களா, கரண்டி வச்சு. அதே மாதிரி தான் இது வந்து சொம்பில் கட்டுறோம். அதில் வந்துட்டு அந்த ரெண்டு லேயரோட டிஃப்ரெ இது வந்து தெரிஞ்சிருக்காது, ரெண்டு நூலுமே தெரிஞ்சிருக்காது. இதில் வந்து நல்லா ரெண்டு நூலும் தனித்தனியாக தெரியும். இதில் கட்டுறது இன்னும் கொஞ்சம் ஈஸி. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு கோடும் தனித்தனியாக தெரியுதுங்களா? இதில் அதே மாதிரியே தான் மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ அப்படிங்கிற மாதிரி தான். இதில் என்ன பண்ண போகிறோன்னா அந்த சைடு ஒரு பூ இந்த சைடு ஒரு பூ வைக்க போகிறோம். இந்த ரெண்டு நூலுக்கும் நடுவில் இங்கே பாருங்கள், அந்த சைடு ஒரு பூ, ரைட் சைடு ஒரு பூ, லெஃப்ட் சைடு ஒரு பூ வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அதே மாதிரி தான் நாட் போட போகிறோம். இங்கே பாருங்கள், அடியிலேருந்து எடுத்தாச்சு. இல்லை நீங்கள் மேலேருந்து கூட எடுத்துக்கலாம், அது உங்கள் இஷ்டம் தான். ஆனால் நாட் வந்து வந்துடணும். எப்படி போட்டாலுமே இதில் நாட் வந்துடும். ஏன்னா எப்போதுமே இதில் வந்துட்டு ரெண்டு சைடுமே நூல் வந்து இருக்குது. அதனால தான் இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாட் போட்டாச்சு. இதுலேயும் ஃபஸ்ட்டு இதுக்கு ரெண்டு நாட் போட்டு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்து நம்ம வைக்க போகிறோம். அடுத்து வந்துட்டு லெஃப்ட் சைடு ஒரு பூ, ரைட் சைடு ஒரு பூ வச்சுட்டு இப்போ பாருங்கள், இப்போ எவ்வளோ நெருக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதே மாதிரியே ஒரு நாட் போட்டு எடுத்துக்கோங்க. நூலை ஆப்போசிட் சைட் போட்டுட்டு இழுத்தீங்க அப்படின்னா நாட் விழுந்துரும். இந்த பூ மட்டும் இல்லைங்க, எந்த பூ நீங்கள் கட்டினாலும் பூ வந்து டைட்டாக பிடிச்சிருக்கணும். ஆனால் ரொம்ப இறுக்கி அந்து போயிடக்கூடாது. அந்துச்சு அப்படின்னா அடுத்தடுத்து இருக்க பூ வந்து அப்படியே லூஸ் ஆகி விழ ஆரம்பிச்சிரும். ஓகேங்களா? இவ்வளவுதாங்க. இது ரொம்ப ஈஸி. குழந்தைங்க இதை ஈஸியாக கற்றுக்குவாங்க. நீங்கள் சொம்பு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு பாத்திரத்தை நீங்கள் தண்ணி நிரப்பி வச்சு கொடுத்தாலும் அவங்க வந்து அந்த தண்ணியை கீழே ஊற்றாம செஞ்சாங்கன்னா ஓகே. இல்லைன்னா கொண்டி இருக்கும் இல்லைங்களா கதவுல, சைட் லாக் போடுற அந்த கொண்டியில் வந்துட்டு நூலை மாட்டி கொடுத்து அவங்கள உட்கார வச்சு நீங்கள் இது மாதிரி செய்ய சொன்னாலும் ஓகே தான். நம்ம வந்து அவங்களுக்கு எப்படி சொல்லி கொடுக்குறோமோ அப்படிதான். ஆனால் கான்செப்டுங்கிறது இதுதாங்க. ரெண்டு நூலுக்கு நடுவில் மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சு நாட் போட போகிறோம். இல்லைன்னா கட்டில் கால் இருக்குங்க இல்லையா, அதில் கூட செய்யலாம். இல்லைன்னா ஃபிஃப்த்து டைப்பில் ஒன்று சொல்லியிருப்பேன் பாருங்கள், நம்ம காலை வச்சு நம்ம இது மாதிரி கட்டலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி தான் நம்ம ஃபுல்லாகவே நம்ம கட்ட போகிறோம். இது பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்க்கும்போது என்னடா இப்படி இருக்கேன்னு தோணும். ஆனால் கட்டி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இவ்வளோ நெருக்கமாக நம்மளால் கட்ட முடியுமா, இவ்வளோ தானா, இதுக்கு தான் நம்ம வந்து இவ்வளோ காசு கொடுத்து பூ வாங்குகிறோம் அப்படியெல்லாம் தோண ஆரம்பிச்சிரும். இருந்தாலும் அவங்களுடைய வேலையை அது நம்மளால் முடியாத பட்சத்தில் நம்ம கடையில் வாங்கி பூக்காரங்கள்ட்ட வாங்கி விக் வைக்கலாம். இருந்தாலும் கூட நம்ம வாங்கி நம்ம கட்டி நம்ம வைக்கும்போது நமக்கு இருக்கிற ஒரு சந்தோஷமே தனிதாங்க. இது வந்து குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுங்க, உங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இப்போ ஃபைனலாக ஓரளவுக்கு ஃபுல்லாகவே கட்டி முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். நீட்டாக சிம்பிளாக எவ்வளோ ஈஸியாக நம்மளால் பூ கட்ட முடியுமோ அவ்வளோ ஈஸியாக நம்ம கட்டலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கிராஃப்ட் ஒர்க்லாம் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் நம்ம சேனல் பேஜில் பாருங்கள். இன்னும் வேறு என்ன பூலாம் வச்சு எப்படியெல்லாம் கட்டலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க, கமெண்ட் பண்ணிங்கன்னா அதையும் நம்ம ட்ரை பண்ணி நம்ம வீடியோ பண்ணலாம். இப்போ ஓரளவுக்கு ஃபுல்லாகவே இந்த நாட் வந்து போட்டு முடிஞ்சாச்சு. இப்போ என்னால் பிடிக்க முடியல. இங்கே பாருங்கள் எவ்வளோ நெருக்கமாக வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. இதோட அவ்வளோதாங்க. அடுத்து வந்து நீங்கள் வந்து லென்த்தாக நூல் விட்டுருந்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ நீளம் வேணாலும் கட்டிட்டு வரலாம். நான் வந்து லென்த் வந்து கம்மியாக தான் விட்டுருந்தேன். இதில் பூவோட லேயர் வந்துட்டு ஈவனாகவே இருக்கும். நம்ம கையில் கட்டும்போது கூட முன்ன பின்ன இருக்கும். ஆனால் இப்படி கட்டும்போது பூவோட ஷேப் வந்துட்டு ஈவனாக இருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் ஒரு சைடு இன்னொரு சைடு ரொட்டேட் ஆகி இருக்கும்போது பார்க்கும்போது அப்படியே நல்லா கோத்த மாதிரி பந்து மாதிரி இருக்கும். பூ இன்னும் மலரல, மலர்ந்ததுக்கு அப்புறம் தான் அதோட டிஃப்ரென்ஸ் வந்து நல்லா தெரியும். இந்த பூ மட்டும் இல்லைங்க, எந்த பூவுமே மொட்டாக இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும், மலர்ந்ததுக்கு அப்புறம் நல்லா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த மல்லிப்பூவும் முல்லைப்பூவும் அதில் வந்து தனியாக ஒரு அழகையே கொடுக்கும் மலர்ந்ததுக்கு அப்புறம். அது வந்து நம்ம வந்து கட்டி அதை அனுபவித்து பார்க்கும்போது தான் தெரியும். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வேறு மாதிரி எப்படியெல்லாம் பூ வந்து கட்டலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுலெல்லாம் பூ கட்டி பார்க்கலாம், எப்படி கட்டினா எப்படி வந்து நல்ல ஸ்டைலாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொன்னீங்கன்னா அது மாதிரி செய்யலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபோர்த் டைப்பு. இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து பூ வந்து கோப்போம் இல்லையா, அதே மெத்தடில் கட்ட போகிறோம். எப்படி அப்படின்னா, பூ கோக்கும்போது சுற்றி சுற்றி கட்டிகிட்டு இருப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் இதுலேயும் நம்ம சுற்றி சுற்றி பூவை கட்ட போகிறோம். கோக்கும்போது என்ன மாதிரியான எஃபெக்ட் கொடுக்குமோ அதே மாதிரி தான் கட்டும் போதும் அதே மாதிரியான எஃபெக்ட் கொடுக்கும். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பூ நார்மலாக எப்படி பூ கட்டுவோமோ அதே மாதிரி தான். ஆனால் இதில் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி கட்ட போகிறோம். இப்போ வந்துட்டு ஒரு பூ கட்டிட்டோமா, இப்போ அடுத்து வந்து ஒரு பூ சேஃப்டிக்கு கட்டிட்டோம், ஏன்னா அந்து விழாமல் இருக்க. அடுத்து மூணாவது பூ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பூவை அப்படியே பேக் சைட் திருப்பிட்டோம். ஃபஸ்ட்டு கட்டினோம் இல்லையா, அப்படியே பேக் சைட் திருப்பிட்டு கீழே ஒரு பூ மேலே ஒரு பூ வைக்க போகிறோம். அதே மாதிரி தான் நம்ம நார்மலாக பூ கட்டுற மாதிரி தான் கீழே ஒரு பூ மேலே ஒரு பூ வச்சுட்டு நம்ம வந்து நாட் போட்டுட்டோம். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு லேயர் ஒரே ஒரு பூ இருக்குது. அடுத்த லேயரில் கீழே ஒரு பூ மேலே ஒரு பூங்கிற மாதிரி ஒரு மூணு பூ இருக்குது பாருங்கள். அடுத்து அப்படியே ரொட்டேட் பண்ணி கீழே ஒரு பூ மேலே ஒரு பூ வச்சுட்டு நாட் பண்ணி நாட் போட போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நாட் போட்டாச்சு. நல்லா நாட் போட்டதுக்கு அப்புறமேட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே ரொட்டேட் பண்ண போகிறோம். ரொட்டேட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு அதே மாதிரி தான் கீழே ஒன்று மேலே ஒன்று. இது ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு ஒரு ரொட்டேட் கட்டி முடித்தோடனே அடுத்து ரொட்டேட். இது எப்படி இருக்குன்னா கீழே, அதாவது கீழே ரெண்டு பூ மேலே ரெண்டு பூ வச்சு கட்டின மாதிரி இருக்கும். நீங்கள் கட்டி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ ஒரு நாலஞ்சு பூ, அதாவது ஒரு ரெண்டு மூணு லேயர் கட்டினோடனே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஓரளவுக்கு கட்டியாச்சா. திரும்ப நான் இப்போ ரொட்டேட் பண்ணிட்டேன். இதில் வந்து தனியாக ஒரு பூ இருக்குது. அடுத்து ரெண்டு பூ இருக்குது பாருங்கள் ஒரே லைனில். அடுத்து ரெண்டு பூ ஒரே லைனில் இருக்குது. இப்போ நான் கட்ட போகிறது தேர்ட் லைனில் ஒரே லைனில் ரெண்டு பூ இருக்கும். இது வந்து நல்லா மொத்தமாக தெரியும். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் கட்ட போகிறீங்க அப்படின்னா இது மாதிரி கட்டி பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். நான் இப்போ கையில் வச்சிருக்கும் போதே உங்களுக்கு தெரியுதுங்களா, ஒரு லைனில் வந்துட்டு ரெண்டு ரெண்டு பூ இருக்குது. ஃபர்ஸ்ட் இருக்க பூ தனியாக இருக்குது, அடுத்து இருக்க பூ ரெண்டு ஒன்றா இருக்குது, அடுத்து இருக்க பூ ரெண்டு ஒன்றா இருக்குது, அடுத்து இருக்க பூ ரெண்டு ஒன்றா இருக்குது. பார்த்தீங்களா? அதுதாங்க இதில் இருக்க டிஃப்ரென்ஸு. இதே தான் இப்போ வந்து ஃபுல்லாகவே நம்ம திருப்பி திருப்பி கட்ட போகிறோம். அதாவது ஒரு லைனில் ரெண்டு ரெண்டு பூ இருக்கும் கீழேயும் மேலேயும். ஆனால் கட்டுறது வந்துட்டு தனித்தனியாக கட்டினாலும் ஒரு லைனில் ரெண்டு பூ இருக்கும்போது நமக்கு வந்து பூ விரிஞ்சிச்சு அப்படின்னா மலர்ந்துச்சுன்னா ரொம்பவே கிராண்ட் லுக் கொடுக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் இதில் கலர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது கலர் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் இருக்குங்க இல்லையா, அது கூட நீங்கள் ஆட் பண்ணி கட்டலாம், ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த பூ கட்டும்போது உள்ள நூல் வச்சு கலர் உள்ள நூல் வச்சு கட்டும்போது இன்னும் நல்லா இருக்குங்க. நான் வந்து வீட்டில் இருந்த ஒரு மஞ்சள் நூல் வச்சு கட்டியிருக்கேன். இப்போ நம்ம ஃபிஃப்த் டைப் தான் பார்ப்போம். இந்த ஃபிஃப்த் டைப்பில் நம்ம காலில் வந்து ஈஸியாக எப்படி கட்டலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு டைப்பும் அடுத்து வந்து தேர்டு டைப் சொம்பு வச்சு கட்டணும்ல, அதே மாதிரி தான். இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா நம்ம நார்மலாக காலில் வச்சு எப்படி கட்டுறது அப்படின்னா இது வந்து கால் கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணுன்னா இப்படி தான் சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரியே நம்ம வந்து இந்த கார்னரில் நாட் போட்டு எடுத்துகிட்டு ஒரு நூல் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்கும், ரெண்டு நூல் வந்துட்டு கட்டை விரலில் ஜாயிண்டாக இருக்கும். பார்த்தீங்களா, ஒரே லென்த்து தான் ஃபுல்லாகவே. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நம்ம ஃபஸ்ட்டு மெத்தடும் தேர்டு மெத்தடும் எப்படி செஞ்சோமோ லெஃப்ட் சைடு ஒரு பூ ரைட் சைடு ஒரு பூ, அதே தான் கான்செப்ட்டு. ரெண்டு சைடும் வச்சு நம்ம நாட் போட போகிறோம்.
நீங்கள் கூட கேட்கலாம், பூவை போய் காலில் வச்சு கட்டலாமா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நீங்கள் வந்து சாமிக்கு வைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் காலில் வச்சு கட்டாதீங்க. அதுக்காக தான் சொன்னேன் அந்த கரண்டி மெத்தடும் அந்த சொம்பில் வச்சு இது மாதிரி கட்டுறதும். நீங்கள் வந்து தலையில் வைக்க போகிறீங்க இல்லை குழந்தைங்களுக்கு சொல்லி தர போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த கால் கட்டு மெத்தட் வந்து சொல்லி கொடுங்க. அவங்களுக்கு வந்து ஈஸியாக அப்சர்வ் ஆகும், டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க. அவங்களுக்கு பிடிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தட் வந்து பாருங்களேன், ஃபஸ்ட்டு அந்த கரண்டியில் வச்சு கட்டினதை விடையும் அப்புறம் அந்த சொம்பு வச்சு கட்டினதை விடையும் இந்த காலில் கட்டின பூ ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் காலில் அப்படின்னா கால் மேலெல்லாம் நம்ம பட போகிறதில்ல, நூல் மட்டும்தான் காலில் படுது. அதனால இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நம்ம சொல்லித்தரோம், அவங்களுக்கு பிடிக்க பிடிக்க தான் அவங்க பழகுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பிள்ளைங்களுக்கு பிடிச்சாதான் அதை கற்றுக்கணுங்கிற ஆர்வம் வந்தால் தான் கற்றுக்குவாங்க. அதை எப்படி கொண்டு வரணும்னா அவங்களுக்கு அதை பிடிச்ச மாதிரி மாற்றணும். இப்போ இது மாதிரி அவங்களுக்கு கட்டும்போது அவங்க தலையில் அவங்க பூவே வச்சு விடும்போது அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் என்கரேஜ் பண்ணிங்கன்னா அவங்க மற்ற டைப்லாம் எப்படி கட்டலான்னு அவங்களே கற்றுக்குவாங்க. இப்போ ஃபுல்லாக ஓரளவுக்கு இந்த பூ வந்து கட்டியாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இதில் வந்து நான் கொஞ்சம் தான் கட்டி காமிச்சிருக்கேன். ஆனால் மற்ற ரெண்டு டைப்பை விட இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதோட தண்டோட லென்த் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா நீட்டி நீட்டி வச்சுருப்போம். அதனால பூ நமக்கு நல்லா லென்த்தாகவே தெரியும், பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ எல்லாமே கட்டி முடிச்சாச்சு. இப்போ வந்து இது வந்து நம்ம நார்மலாக கட்டினது. அடுத்து வந்து நம்ம சுற்றி சுற்றி அந்த சொம்பில் வச்சு கட்டினது இது. அடுத்து வந்து நம்ம காலில் கட்டினது வந்து சின்னதாக இருந்துச்சு, அதனால நான் இதில் வைக்கல. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பேலன்ஸ் இருந்த பூவெல்லாம் நார்மலாக எப்போதும் நம்ம எப்படி கட்டுவோமோ அதே மாதிரி கட்டி முடிச்சாச்சு விறுவிறுன்னு. அதே மாதிரி தான் பேலன்ஸ் இருந்த பூவை எல்லாத்தையுமே நம்ம நார்மலாக கீழே ஒரு பூ மேலே ஒரு பூ, அதே தாங்க கான்செப்ட். கீழே ஒரு ரொட்டேட் பண்ணிட்டு நாட் போட போகிறோம். இன்னொன்று என்ன செய்யலாம் அப்படின்னா இதையே அப்படியே சும்மா அப்படியே திருப்பி திருப்பி கட்டலாம். ஃபுல்லாக பேக் சைடு ஃப்ரண்ட் சைடுன்னு கட்டாமல் பூவை லைட்டாக ஒரு திருப்பி திருப்பி கட்டும்போது நம்ம கோக்கும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அது எப்படி அப்படிங்கிறத ஏற்கனவே நம்மளுடைய சேனல் பேஜில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அது எந்த மாதிரி கட்டலான்னு. அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா திரும்ப சொன்னீங்கன்னா அது எப்படி கட்டலாம், அதாவது அந்த ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி கட்டுறது வந்துட்டு எப்படி கட்டலாம் அப்படிங்கிறது நான் தனியாக இதுக்குன்னே ஒரு வீடியோவாக போட்டலான் இருக்கேன். இப்போ வந்து நம்ம கட்டி குட்டி குட்டியாக வச்சுருந்த எல்லா பூவுமே இதோட ஜாயின் பண்ண போகிறோம். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும் ஒவ்வொரு பூவுக்கும். ஏன்னா கையில் கட்டினது, காலில் கட்டினது, அப்புறம் அந்த சொம்பு வச்சு கட்டினது, நார்மலாக நம்ம கட்டினது, இது எல்லாத்துக்குமே நிறையவே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு சிலது மொத்தமாக தெரியும், ஒரு சிலது நீ லீனாக தெரியும். அதெல்லாம் நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க. நீங்கள் கட்டி வைக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ரா நூல் விட்டிங்கன்னா எத்தனை பிட்டு போட்டாலும் அதை நீங்கள் கட்டிக்கலாம். இல்லைனாலும் ஒரு பூவோட எண்டையும் இன்னொரு பூவை எண்டையும் ஒன்றா சேர்த்து நீங்கள் முறுக்கி விடும்போது கட்டின மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.